ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ARUN FISH KEEPER Salem. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து நீங்கள் எந்த மாதிரி ஃபீட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும், சில பேருக்கு வந்து இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து இந்த ஃபுட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கம்பல்ஷன்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கம்பல்ஷன்லாம் வந்து உங்களோட ஃபிஷ்ஷுக்கு வந்து நீங்கள் வந்து அதிகப்படியாக க்ரியேட் பண்ண வேணாம். ஸோ நான் வந்து என்னோடய ஃபிஷ்ஷுக்கு வந்து என்னென்ன ஃபுட்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதும், ஸோ வந்து இல்லை இந்த ஃபுட்டு தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சில கண்டிஷன்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அந்த டவுட் எல்லாமே நான் ஒன்றா சேர்த்து தான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ் வச்சிருந்தாலும் சரி, ஒரு சிச்சுலட் வெரைட்டி நீங்கள் ஃபிஷ்ஷஸ் வச்சிருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் ஒரு ஷார்க் வெரைட்டிஸு, ஏஞ்சல் வெரைட்டிஸு இந்த மாதிரி நீங்கள் ஃபிஷ் வச்சிருந்தாலும் சரி, அல்லது வந்துட்டு நீங்கள் கோல்டு ஃபிஷ் வச்சிருந்தாலும் சரி, இப்படி வந்து நீங்கள் எந்த வகையான ஃபிஷ்ஷஸ் வந்து வச்சிருந்தாலும் சரி, ஸோ உங்களுக்கு வந்து எப்படி ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ நம்ம வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மெயின் டவுட்டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபிஷ்ஷு மட்டும் ஏன் க்ரோத் ஆகவே மாட்டேங்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சப்ஸ்கிரைபர்லாம் வந்து என்கிட்ட அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபிஷ்ஷுக்கு மட்டும் நீங்கள் என்ன தான் ஃபீட் பண்ணுறீங்கன்னு தெரில, ஸோ ரொம்ப பார்த்தீங்கன்னா சைஸ் ஆயிடுது, ஸோ அது அந்த ரகசியம் கொஞ்சம் சொல்லுன்னு சொல்கிறீங்க. எந்த ரகசியமே கிடையாது, எந்த ஹை குவாலிட்டி ஃபுட்டுமே நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறது கிடையாது. ஸோ ஒரு மீடியமான ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஃபுட்டை தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ அதுதான் அந்த வீடியோ என்னன்னு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக விசிட் பண்ணீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடக்கூடிய இதே மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஷ் ஃபீடிங்லேயே வந்து பண்ணக்கூடாத மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ஃபீடிங் தான். ஸோ ஓவர் ஃபீடிங் எப்பயுமே வந்து நம்மளோட ஃபிஷ்ஷுக்கு வந்து நம்ம வந்து பண்ணவே கூடாது. ஸோ ஃபிஷ்ஷு வந்து சீக்கிரம் வளரணும், சைஸ் வந்து எப்போ பார்த்தாலும் அதே சைஸே தான் இருக்குது, ஃபிஷ்ஷு வளர்ந்த பாடே காணாமே, இந்த ஃபிஷ்ஷோட சைஸ் நம்ம எப்போ தான் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஃபீடிங் கொடுத்து அந்த ஃபிஷ்ஷோட வயிறையே பார்த்தீங்கன்னா அப்செட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களோட ஃபிஷ்ஷுக்கு வந்து நீங்கள் கொடுக்க வேணாம். உங்களோட ஃபிஷ்ஷஸ் வந்து வளர்றதுக்கு வந்து மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா, ஒன்று ப்ராப்பரான ஜெனட்டிக்லேருந்து வந்த ஃபிஷ்ஷஸாக இருந்தால் கண்டிப்பாக வளரும். அதனுடைய பேரண்ட்டோட இது சைஸஸ் பொறுத்துல வந்து அந்த ஜெனட்டிக் பொறுத்தா வந்து ஃபிஷ் வந்து க்ரோத் ஆகிறதும் ஆகாமல் போகிறதும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேங்க்கில் நீங்கள் வந்து ப்ராப்பராக க்ளீனாக வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறதும், அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான வாட்டர் சேஞ்ச் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராப்பராக பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து ஃபிஷ்ஷோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மாறுபடும். இதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா உங்கள் டேங்கில் வந்து ஒரு 10 ஃபிஷ்ஷு 20 ஃபிஷ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபிஷ்ஷுங்களை வந்து எந்த ஃபிஷ் வந்து ஒழுங்காக ஃபீடிங் எடுக்குது ஃபீடிங் எடுக்கலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து கவனிக்க தெரியணும். ஸோ சில டேங்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இப்போ இந்த டேங்க் எடுத்துக்கோங்களேன், இந்த டேங்கில் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப ஃபைட் பண்ணி ஒரே மாதிரியே ஃபுட்டு எடுத்துக்கக்கூடிய பர்சன். ஆனால் வந்து நீங்கள் ஒரு போடக்கூடிய 10 பெல்லட்டுமே வந்து இதில் அதிகப்படியாக யார் குவான்டிட்டி வந்து எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வளருவாங்க, சரிங்களா? யார் வந்து அதிகப்படியாக ஃபீடிங் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வளர போகிறாங்க.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபீடிங் வந்து பிரித்து போட தெரியணும். இப்போ வந்து இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா, ஸோ நம்ம இங்கே தான் ஃபீடிங் போடுவோம். இங்கே ஃபீடிங் போடும்போது வந்து எந்த ஃபிஷஸ் வந்து ஃபஸ்ட்டு இருக்குது, ஆஸ்கர் தான் வந்து நிற்கிது. அப்போ என்ன ஆகுனா, நீங்கள் ஃபீடிங் போட்டோன்னா யார் ஃபீடிங் எடுப்பாங்கன்னா ஆஸ்கர் ஃபிஷ் மட்டும் தான் எடுக்கும். ஸோ இவங்க மட்டும் தான் க்ரோத் ஆவாங்க. அப்போ வந்து இங்கே நீங்கள் ஃபீடிங் போட்டு முடிச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபீடிங் போட்டணும், இங்கே ஃபீடிங் போட்டணும். இப்படி நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி போட்டிங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களோட ஃபிஷஸ் வந்து ஈஸியாக வந்து எல்லா ஃபுட்டுமே வந்து ப்ராப்பராக ஒரே மாதிரி எடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட இஷ்டத்துக்கு வந்து நீங்கள் இங்கே மட்டும் தான் ஃபீடிங் பண்ணுவேன், இங்கே மட்டும் தான் என் டேங்கில் வந்து, அதாவது என் டாப்பில் வந்து இங்கே மட்டும் தான் வாட்டர் இருக்குது, இங்கே நான் இங்கே தான் ஃபீட் பண்ணுவேன், அப்போ தான் வந்து எனக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபிஷ்ஷஸ் வந்து எல்லா ஃபிஷ்ஷுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வளராது, சரிங்களா? அப்போ வந்து டீ க்ரோத் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆகும். ஏன்னா நீங்கள் வந்து கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சஸ்க்கு வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து வாங்கியிருப்பீங்க. ஸோ 2-3 மாதத்தில் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சில் இருக்கணும். ஆனால் அந்த ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா டீ க்ரோத் ஆகிருக்கும். டீ க்ரோத்துங்கிறது 2 இன்ச்சாக மாறி இருக்கும், சைஸ் வந்து இழைச்சி போயிருக்கும். ஸோ இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டேங்கில் வந்து இப்படி நான் கையை வச்சோடனே பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் தான் வந்து ஃபஸ்ட்டு வருது, சரிங்களா? இப்போ நான் மோட்டர் ஆஃப் பண்ணுறேன் பாருங்க. இப்போ நான் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டேன்னா ஓகே, இப்போ வந்து ஃபீடிங் டைம் சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெரியுது. அப்போ வந்து இப்போ நான் ஃபுட்டு போட்டவொடனே பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஃபஸ்ட்டு வந்து எடுப்பாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய பேரட் வந்து எடுக்காது இல்லையா? அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஜெயின் கௌரமி பார்த்தீங்கன்னா எடுக்காது. ஸோ இவங்களுக்கு வந்து எப்படி ப்ராப்பராக ஃபீட் பண்ணுறது அப்படிங்கிறதும் இப்போ நான் வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய நான் ஃபுட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ட்ரைடு ஷிம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா குயிக் ரேட் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து டப்பால இருக்கக்கூடிய, இது பார்த்தீங்கன்னா டப்பாவில் இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து அதுக்குள்ளே கிடையாது. பார்த்தீங்கன்னா ஆப்டிமம்ல குயிக் ரேட்டு. ஸோ டெட்ரா பைட்ஸ் டப்பாக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த கோல்டு ஃபிஷ்ஷுக்கு சிங்கிங் பேலட் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து சிச்சிரட்டுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிங் பேலட் இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா இதில் வந்து போட்டு வச்சிருக்கேன். இது வந்து டெட்ரா பைட்ஸ் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரிஜினல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ கலர் சொல்லிட்டு ரெட் பேரட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு பேரட் ஃபிஷ்ஷுக்கும் ப்ளஸ் வந்து ஃப்ளோரானுக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லி இது வந்து நமக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணார். ஸோ அது நம்ம எடுத்துருந்தோம். இது வந்து ட்ரூ கலர் ஆஸ்கர்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆப்டிமம்ல வந்து அந்த பெரிய பெரிய கோய் ஃபிஷ் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து போடக்கூடிய பாண்டு ஃபுட் இருக்குது, பெருசாக இருக்கும், 2 mm சைஸ் இருக்கும். அந்த ஃபிஷ் ஃபுட் பார்த்தீங்கன்னா இதில் இந்த கண்டெய்னரில் இருக்குது. இது வந்து ஆப்டிமம்ல வந்து 3 in 1 இருக்கு இல்லையா, ஆப்டிமம் 3 in 1, இங்கே ஆப்டிமம் கோல்டு, ஆப்டிமம் வந்து மைக்ரோ பிளேட் 3 மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு நான் வச்சுருக்கேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து எல்லாமே கொடுப்பேன். ஸோ இந்த ஃபுட்டில் வந்து நீங்கள் எந்த ஃபுட்டை போட்டாலுமே வந்து ஃபிஷ்ஷு வந்து ஒரே மாதிரி ஃபீட் எடுக்கணும். ஸோ இந்த ஃபுட்டை போடும் போது தான் வந்து அதிகப்படியாக ஃபீடிங் எடுக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டோட நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து காம்ப்ளிகேஷன் வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து கொண்டு போகாதீங்க. ஸோ வந்து உங்கள் ஃபிஷ்ஷு வந்து நீங்கள் புதுசாக ஒரு ஃபுட்டை வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வந்து அது கொஞ்சம் எடுக்கிறதுக்கு தயங்கும், சரிங்களா? அப்படி எடுக்கலைன்னா ஒரு நாள் டயட் போட்டு அடுத்த நாள் அந்த ஃபுட்டை போடுங்க, கண்டிப்பாக எடுக்கும். ஸோ அதனோட டேஸ்ட்டை பார்த்து அதுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எடுக்கும். இப்போ நான் வந்து எல்லா ஃபீடுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்குதுன்னு பாருங்கள். இப்போ வந்து ட்ரைடு ஷிம்பு. ஸோ நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், ட்ரைடு ஷிம்ப் போடும்போது தலையும் வாலையும் எடுத்துகிட்டு தான் வந்து நீங்கள் ஃபீட் பண்ணணும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இது வந்து இதோட கிராம் பார்த்தீங்கன்னா, இதனோட கிராம் பார்த்தீங்கன்னா 110 கிராம். ஸோ நீங்கள் தலையும் வாலையும் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், 60 கிராம் தான் உங்களுக்கு வந்து ஃபுட்டு நிற்கும். சரிங்களா? ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. ஃபிஷ்ஷுக்கு ஆரோக்கியமாக இருக்கத்தான் நம்ம வந்து பார்க்கணுமே தவிர்த்து குவான்டிட்டி வந்து வேஸ்ட் ஆகுன்னு பார்க்கக்கூடாது. ஏன்னா குவான்டிட்டி வேஸ்ட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு செத்து போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து பாடி மட்டும் எடுத்துருக்கோம் ப்ரானில். சரிங்களா? இதை வந்து போடுறோம் பாருங்கள். இதை போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைட் இருக்கும். அப்போ வந்து இப்படி ஒன்று போட்டுட்டு இப்படி ஒன்று போட்டுட்டு இப்படி மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா எல்லா ஃபிஷ்ஷுமே ஒரே மாதிரி எடுக்கும். ஸோ இது வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ வந்து இங்கே கொஞ்சம் போட்டுட்டு இங்கே கொஞ்சம் போட்டிங்கன்னா ஃபிஷ்ஷு மாறி மாறி வந்து ஃபீட் எடுத்துகிட்டு இருக்கும். இது வந்து ட்ரைடு ஷிம்பில் வந்து எடுக்கக்கூடிய வேகம். அடுத்து பார்த்தீங்கன்னா குயிக் ரெட்டு. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து ஃப்ளோட்டிங் பேலட் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃப்ளோட்டிங் பேலட் வந்து நீங்கள் மேக்ஸிமம் தவிர்த்துருங்க, சிங்கிங் பேலட் தான் கொடுக்கணும். ஸோ பிரதர், சிங்கிங் பேலட்லாம் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு மேலே வருது இக்காரி பிராண்டில். ஸோ அதெல்லாம் வாங்கி என்னால் போட முடியலைங்க பிரதர்னு சொன்னீங்கன்னா, ஃப்ளோட்டிங் பேலட்டை எப்படி சிங்கிங் பேலட்டாக மாற்றணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோ நான் வந்து மேக் பண்ணுறேன். ஸோ சிரஞ்சி வச்சு, சாதாரண சிரஞ்சி, இந்த சிரஞ்சி வச்சு வந்து ஃப்ளோட்டிங் பேலட்டை எப்படி சிங்கிங் பேலட்டாக மாற்றணும் அப்படிங்கிறது வந்து நான் ஒரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் ரொம்ப தெளிவாக பொறுமையாக வந்து நான் வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஒரு 10 ரூபா ஃபுட்டை கூட சிங்கிங் பேலட்டாக நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ வந்து குயிக் ரெட் வந்து நான் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ எந்த ஃபிஷ் வந்து ஃபீடிங் அதிகமாக எடுக்குதோ அந்த ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் துரத்துறதுக்கு வந்து பார்க்கணும். துரத்தி விட்டு நீங்கள் அந்த ஒரு சைடாக துரத்தி விட்டு, ஸோ நீங்கள் வந்து ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் ஃபுட்டை வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி போட்டிங்கன்னா எல்லா ஃபிஷ்ஷுமே இப்போ ஈவனாக எடுக்குதுங்களா. இது குயிக் ரெட்டு. அடுத்து வந்து சிங்கிங் பெல்லட்டு. இது வந்து சிங்கிங் பெல்லட்டில் ஸ்டிச் ரெட்டுக்கு வந்து சிங்கிங் பெல்லட்டு போட்டதும் பார்த்தீங்கன்னா அப்படி உள்ளே போயிடும் பாருங்கள். எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து ஈவனாக எடுக்குது. சிங்கிங் அதில் உள்ளே போகுது ஃபுட்டு. இதை போட்டாலும் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் எப்பயும் போல் எடுக்குது. அடுத்து true colour red parrot. So வேகம் வந்து குறையவே இல்லை. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரூ கலரில் ஆஸ்கருக்கு வந்து ஸ்பெஷல் ஃபுட் இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து எடுக்கக்கூடிய ஒரு ஃபுட்டாகவே இருக்குது. அடுத்து வந்து நான் சொன்னேன் இல்லையா, கோய் ஃபிஷ்ஷுக்கெல்லாம் போடக்கூடிய 2 mm ஃபுட்டு, பெரிய ஃபுட் இருக்கு இல்லையா. ஸோ அந்த ஃபுட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். பாண்டு ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க அதை. இதில் வந்து ஸ்பெரலோனா கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஃபுட்டையும் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் எடுக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்டிமமில் 3 in 1 micro pellet gold 3 பெலட்டையுமே கலந்து மிக்ஸ் பண்ணி நான் பார்த்தீங்கன்னா மல்டி விட்டமின் சொல்லிட்டு நான் ஃபுட்டு வச்சுருப்பேன். ஸோ அது வந்து ஒரு பிஞ்ச் போட்டு பார்க்கலாம், குட்டி ஃபுட்டு. ஸோ குட்டி ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எடுக்குது. இதுக்கப்புறமே ஃபுட்டில் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா லைவ் ஐட்டம்ஸ் இருக்குது. லைவ் ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா லைவ் உங்களுக்கு வந்து ப்ரான் இருக்குது. ஸோ இறால் மீன் இருக்குது இல்லையா, ஸோ அதை நீங்கள் சுத்தம் பண்ணி கூட உங்கள் ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக கழுவிட்டு நீங்கள் கொடுக்கலாம். இதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா லைவ் ஐட்டம்ஸில் வந்து நீங்கள் கப்பீஸு, மாலிஸு இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். பிளட் வார்ம்ஸ் இருக்குது, அப்புறம் ஃப்ரோசன் வார்ம்ஸ் இருக்குது, ஃப்ரோசன் ஆர்டிமியா இருக்குது. இப்படி இதுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணோம்னா நிறைய வெரைட்டி இருக்குது, சரிங்களா? ஸோ இவ்வளோ வெரைட்டியில் வந்து நீங்கள் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து செக்யூர்டாகவும் சேஃபாகவும் இருக்கும். அது நீங்கள் லைவ் வெரைட்டிஸ் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைய பேராசைட் ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண முடியாது, உங்களால் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ண முடியாது. ஃபிஷ் வந்து இறக்கிறதுக்கான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இருக்கும். ஸோ இவ்வளோ ஃபுட்டில் நீங்கள் வந்து இவ்வளோ ஃபுட்டுலேயே உங்கள் ஃபிஷ்ஷஸ் வந்து நீங்கள் அழகாக ப்ராப்பராக வளர்த்துடலாம். ஸோ நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்கரு, அப்புறம் வந்து இந்த மான்ஸ்டர் ஃபிஷ்ஷாக வச்சுருக்காங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஈரில் அறுத்து போகிறது, கோழியோட ஹார்ட் அறுத்து போகிறது, அப்புறம் வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு கோழியில் ஆட்டில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குதோ எல்லாத்தையுமே அறுத்து டேங்கில் போட்டுருவாங்க. ஆனால் வந்து டேங்கு பக்கத்துலேயே போக முடியாது, நாற்றம் பயங்கர நாற்று அடிக்கும், கவுச்சி அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வேணாம். நம்ம வந்து வீட்டில் வந்து வளர்க்குறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம ப்ராப்பரான ஒரு இது, ஏன்னா நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே வீட்டில் புலங்குவாங்க பிடிப்பாங்க இல்லையா, அப்போ வந்து நம்ம நாற்று அடிக்காத மாதிரி உங்களோட ஃபிஷ் டேங்க் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பெலட்லேயே நீங்கள் வந்து உங்கள் ஓரளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் வந்து பெரிய பெரிய மான்ஸ்டர் ஃபிஷ்ஷெல்லாம் பொறுத்த வரைக்குமே வந்து நீங்கள் போகும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக லைவ் போய் தான் ஆகணும். அல்லது வந்து நீங்கள் ப்ரான்ஸோ அல்லது வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரைட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி தான் நீங்கள் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து டேங்கு நாற்றடிக்காதா, ப்ரான் போட்டால் நாற்றடிக்காதான்னு கேட்டிங்கன்னா ப்ரானை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த தலைப்பகுதியும் வால் பகுதியும் அந்த ஓட்டையும் உரித்து முடிச்சுட்டு நீங்கள் ப்ராப்பராக ஒரு சுடுதண்ணில் லைட்டான ஒரு வார்ம் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிடலாம். ஸோ உங்கள் ஃபிஷ்ஷு வந்து எந்த அளவுக்கு சாப்பிடுதோ அந்தளவுக்கு மட்டும் நீங்கள் ப்ரான் வந்து கரெக்டாக நீங்கள் கட் பண்ணி வச்சு ஃபீட் பண்ணிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் உங்கள் டேங்க் வந்து நாற்றடிக்காது. அது நீங்கள் ஒரு அரை கிலோ ப்ரானை வாங்கி வச்சுக்கிட்டு அதை டப்பாவை திறந்து திறந்து நீங்கள் எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா திறக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்றடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃபிஷ்ஷுக்கு வந்து நீங்கள் ப்ரான் ஃபீட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 7 சின்ன சின்ன கண்டெய்னர் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா அளவு வச்சுக்கோங்க. அந்த கண்டெய்னர் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக உங்கள் ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபீட் பண்ணுற மாதிரி வந்து அளவு வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அளவில் 7 நாளைக்கு வந்து 7 நாளைக்கு மட்டுமே வந்து நீங்கள் வாங்கி ப்ரானை கழுவி முடிச்சுட்டு சுத்தம் பண்ணி உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுவீங்க. ஒரு கண்டெய்னர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அந்த கண்டெய்னர் ஃபுல்லாக உங்கள் ஃபிஷ்ஷுக்கு வந்து போகிற மாதிரி நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபிஷ் டேங்க் வந்து அவ்வளோ சீக்கிரம் நாற்றடிக்காது. அதே மாதிரி அந்த மாதிரி நீங்கள் ப்ரானு வேறு சிக்கன் ஆட்டு சிக்கன் லிவரு அதெல்லாம் நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் சேஞ்ச் வந்து 50% பார்த்தீங்கன்னா மாற்றினீங்கன்னா மட்டும்தான் உங்கள் டேங்க் வந்து நாற்றடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் சும்மா நீங்கள் டேங்க் பக்கத்தில் போய் திறந்தீங்கன்னாவே டேங்க் பக்கத்தில் உங்களுக்கு வந்து போகணும்னு தோணவே தோணாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்கலாம் நம்ம. ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம இவ்வளோ ஃபுட்டையும் போட்டுட்டோம். அப்புறம் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா லைவ் ஐட்டம்ஸில், ஸோ இவ்வளோ ஐட்டம்ஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ப்ராப்பராக வந்து உங்கள் ஃபிஷ்ஷுக்கு வந்து டிவார்மிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஏன்னா நம்ம வந்து கொடுக்கக்கூடிய எல்லா விதமான ஃபுட்டுமே வந்து ஃபிஷ்ஷஸோட வயிற்றுல வந்து ப்ராப்பராக ஜீரணம் ஆயிருக்கும் ஆகாது அப்படிங்கிறது வந்து நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. கொடுக்கக்கூடிய ஃபுட்டில் ஜீரணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஃபுட்டில் வந்து பூச்சிகள் உருவாகலாம், புழுக்கள் உருவாகலாம். அந்த மாதிரி வயிற்று பூச்சின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உருவாச்சுன்னா ஃபிஷ்ஷு சாப்பிடக்கூடிய உணவில் வந்து பாதி பார்த்தீங்கன்னா அதுவே எடுத்துக்கும். ஸோ நம்ம வந்து குழந்தைங்களை வந்து குழந்தைங்க மோஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கீரி பூச்சி நிறையா இருக்கும். அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடக்கூடிய உணவுல வந்து முக்கால்வாசி வந்து அதுவே எடுத்துக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி பசிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம பெரியவங்களா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பூச்சி மாத்திரை சாப்பிடுவோம், அல்லது வந்து வேப்பலை சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ப்ராப்பராக வந்து நம்ம பண்ணி வச்சுக்கிறோம்ல, அதே மாதிரி தான் வந்து ஃபிஷ்ஷுக்கும் நீங்கள் டிவார்மிங் பண்ணீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய குடல் புழுக்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்சிகள், அந்த மாதிரி கெட்ட கழிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே போகும்போது ரிஃப்ரெஷ் ஆயிரும். ஃபிஷ்ஷு ரிஃப்ரெஷ் ஆனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினைக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து கொண்டு வர முடியும். சரிங்களா? ஸோ சைஸ் வரதுக்காக வந்து ஓவர் ஃபீடிங் தான் அதுக்கு ஒரு வழியான்னு கேட்டிங்கன்னா, ஓவர் ஃபீடிங் வழியில் ப்ராப்பர் ஃபீடிங். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் ஃபிஷ்ஷு வந்து ஒரு 10 பெலட்டு சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் பிரித்து போடலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து மார்னிங் ஒரு 5 பெலட்டு, மதியானம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெலட்டு, நைட் ஒரு 2 பெலட்டு நீங்கள் பிரித்து போடலாம். ஸோ நீங்கள் ஃபிஷ்ஷு வந்து சைஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா 3 டைம் ஃபீடிங் பண்ணுங்கள். காலை, மத்தியானத்தில் ஒரு 3 மணிக்கு மேலே, அல்லது வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா 9 மணிக்குள்ளே. இப்படி நீங்கள் வந்து 3 டைம்ஸ் வந்து ஃபீட் பண்ணீங்கன்னா ஃபிஷ்ஷு சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து க்ரோத் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். அதே வந்து நீங்கள் ஃபிஷ் வந்து ஸ்டேபிள் கரெக்டாக ஒரே மாதிரியே மெயின்டைன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா காலையில் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணுங்கள், நைட் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணுங்கள். அதே உங்கள் ஃபிஷ் வந்து நல்லா அடல்ட் சைஸ் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் மட்டும் ஃபீட் பண்ணி நல்லா ஹெவியாக ஃபீட் பண்ணி விட்டுருங்க. அதுவே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வரைக்குமே தாக்கி பிடிக்கும். பெரிய பெரிய ஃபிஷ்ஷுக்கெலாம் நீங்கள் ஒன் டைம் ஃபீட் பண்ணால் போதும். ஸோ இப்போ நம்ம குழந்தைங்களுக்குலாம் இப்படி வந்து ஒரு 5 to 6 time வந்து நம்ம ஃபீட் பண்ணுறோம். ஏன்னா சீக்கிரம் சீக்கிரமாக பசிக்கும் குழந்தைங்களுக்குலாம். அதுக்கு அவங்களோட ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கனால வந்து பிரித்து பிரித்து நம்ம வந்து ஃபீட் பண்ணுறோம். அதே வந்து அந்த குழந்தைங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபீடிங் வந்து 4 டைம்ஸ் பண்ணுறோம். அதே வந்து ஓரளவுக்கு சைஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி வந்து 3 டைம் வந்து ஃபீட் பண்ணுறோம். அதே நமக்கு வயசாகும்போது பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தி கம்மியாகும் போது பார்த்தீங்கன்னா நம்ம 2 டைம் ஃபீட் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஜீரணம் ஆக ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரியான கான்செப்ட் தான் வந்து ஃபிஷ்ஷஸ்க்கும் வந்து இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் வந்து எல்லா விதமான ஃபுட்டையுமே நீங்கள் வந்து உங்கள் ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து கொடுக்கும்போது ஒவ்வொரு ஃபுட்டில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து வேறுபடும். அப்போ வந்து எல்லா ப்ரோட்டீனும் வந்து உங்கள் ஃபிஷ்ஷுக்கு வந்து சேரும் போது அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக வந்து ஒரே மாதிரியே ஃபுட்டு கொடுக்காம இப்படி எல்லா வகையிலுமே ஃபுட்டு நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா எல்லா ஃபுட்லேயும் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா முழுசாக உங்கள் ஃபிஷ்ஷுக்கு வந்து சேரும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோட கலர், ஃபிஷ்ஷோட க்ரோத்து, அப்புறம் அதனோட ஆக்டிவிட்டி எல்லாம் அப்புறம் வந்து அது சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரே ஃபுட்டு போட்டிங்கன்னா அதுக்குமே போர் அடிக்கும். ஸோ நீங்கள் மாற்றி மாற்றி போடும்போது பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப க்யூரியாசிட்டி க்ரியேட் பண்ணிக்கிட்டு இப்போ நான் ஃபீட் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடும். ஸோ நான் இப்படி தான் வந்து என்னோடய ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து எல்லாமே வந்து மாற்றி மாற்றி ஃபீட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நான் கோல்டுக்கு போடக்கூடிய ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு போடுவேன், இவனுக்கு போடக்கூடிய ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு வந்து போடுவேன். ஸோ யாருமே வந்து நான் சாப்பிட மாட்டேன் அப்படி பண்ணுறேன்னு அந்த மாதிரிலாம் வந்து பண்ணது கிடையாது. எல்லா ஃபுட்டுமே எல்லாருமே ஒரே மாதிரி சாப்பிட்ருவாங்க. ஸோ நம்ம வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 1 டே அல்லது வந்து 2 டேஸ் வந்து டயட் போட்டு அதுக்கப்புறமே நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணாலே நம்மளோட ஃபிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா சொல் பேச்சு கேட்டு எப்பயும் போல் நல்லா க்ரோத்தாக வளரும். ஸோ ஆரோக்கியமாக வளர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான உங்கள் டேங்கில் ஃபில்ட்ரேஷன், ப்ராப்பரான வாட்டர் சேஞ்ச். ஸோ இதுதான் வந்து நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கூடிய விஷயம். அக்வாரியம்லேருந்து நீங்கள் புதுசாக ஃபிஷ் வாங்கிட்டு வந்தீங்கன்னா டிசீஸ் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிட்டு வாங்க. ஏன்னா ஆல்ரெடி நல்லா ஹெல்த்தியாக இருக்க ஃபிஷ் வந்து அதனால் அது பாதிக்கப்படும். ஸோ இந்த வீடியோ மூலியமாக சொல்ல வந்த கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபீட் பண்ணால் உங்கள் ஃபிஷ்ஷஸ் வந்து எப்பயுமே க்ரோத் லெவலில் அதனோட ஹெல்த் லெவல் பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோஸ் கூட. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறேன். அதே மாதிரி வந்து எனக்கு நிறைய பேர் வந்து மெசேஜ் வந்து ஃபிஷ்ஷு வந்து உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு வீடியோ கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி எனக்கு வந்து அனுப்பிட்டு இருக்கிறீங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான விஷயத்தை ஒன்று சொல்லிடுறேன். ஸோ நான் வந்து ஃபிஷ்ஷில் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொஃபஷனலிஸ்ட்லாம் கிடையவே கிடையாது. ஸோ நானும் உங்களை மாதிரி ஒரு ஹாபியஸ்ட்டு தான். உங்களோட 10% எனக்கு வந்து சேர்த்து தெரியும். மற்றபடி அந்த ஃபிஷ்ஷை சாகக்கூடிய கண்டிஷன் இருக்கும்போது வந்து அதை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு வந்து எனக்கு வந்து நாலேஜ் கண்டிப்பாக கிடையாது. ஸோ நான் வந்து சில சேனலை வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அந்த சேனலை பார்த்தீங்கன்னா நானும் சப்ஸ்கிரைபர் தான். ஸோ அந்த சேனலில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சில சேனல்கள்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே தனித்தனியான ஒரு சேனல்ஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ என் சேனலை வந்து நான் எப்படி சம்பை பற்றியே போட்டுட்டு இருக்கணும், ஃபில்ட்ரேஷன் பற்றியே போட்டுட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய சேனலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனலும் ஒவ்வொரு யூனிக்னஸ் வச்சுருக்காங்க, அதில் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ பார்க்குறது வந்து உங்களுடைய விருப்பம் தான். இப்போ வந்து உங்கள் ஃபிஷ்ஷுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன்ட்ட வந்து கேட்குறத விட பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டாக்டர் இந்தியான்னு சொல்லிட்டு குளத்தூரில் இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷை எப்படி கேர் பண்ணுறது, ஃபிஷ்ஷை எப்படி வந்து டிசீஸ் வந்து அஃபெக்ட் ஆச்சுன்னா அது வந்து ரெக்கவரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களாம் ப்ரொஃபஷனலிஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து படிச்சுட்டு வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபிஷ் சம்மந்தப்பட்ட டவுட் இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா பார்த்தீங்கன்னா அவரு நிறைய கண்டென்ட் வந்து போட்டிருக்காரு, சரிங்களா? ஸோ வந்து அந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு ஒரு நாலேஜ் வந்து வரும், சரிங்களா? ஃபிஷ் சம்மந்தப்பட்ட அதாவது ஃபிஷ்ஷுக்கு வந்து டிசீஸ் எதாவது அஃபெக்ட் ஆச்சுன்னா ஃபிஷ் டாக்டர் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த சேனல் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி பிளான்டே டேங்கை பற்றி வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, நீங்கள் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலோ அல்லது வந்து சரியாக வந்து பிளான்டே டேங்க் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை உங்களுக்கு வந்தாலோ, கார்த்திக் ஜேகேன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலிஸ்ட்டு. இந்த பிளான்டே டேங்கில் வந்து அவங்களாம் ரொம்ப ரொம்ப நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச சேனல் கூட அது.
அவர் பேசுகிற விதமும் சரி, ப்ளஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற விதமும் சரி, அவர் வந்து ஸ்கேப்பிங் பண்ணுற விதமும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் பிளான்டே டேங்க் வந்து செட் பண்ணுற மாதிரி இருந்தால் கார்த்திக் ஜேகேன்னு சொல்லிட்டு அந்த சேனல் இருக்குது. ஸோ அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்கேப்பிங்லாம் வந்து அவர் சூப்பராக பண்ணுறாரு. ஸோ அந்த சேனல் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அப்புறம் வந்து மான்ஸ்டர் டேங்கை நீங்கள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இசக்கி ஐயான்னு சொல்லிட்டு ஒரு தம்பி இருக்கார். ஸோ அந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எப்போ பாரு பெரிய பெரிய மான்ஸ்டர் டேங்க் வந்து செய்வார். அப்புறம் வந்து அரோனா, அப்புறம் வந்து கம்யூனிட்டி எப்படி மான்ஸ்டர் டேங்க் வந்து எப்படி கம்யூனிட்டி ஃபிஷ்ஷஸ் வந்து செட் பண்ணலாம் அப்படிங்கிறதும், அந்த மான்ஸ்டர் ஃபிஷ்ஷுக்கு வந்து எப்படிலாம் ஃபீட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து அவர் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி சேனல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இசக்கி ஐயான்னு சொல்லிட்டு அந்த சேனல் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரின் செட்டப்பு. ஸோ மெரின் செட்டப்பை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா எஸ்கே அக்வான்னு சொல்லிட்டு ஒரு சேனல். ஸோ மெரின் செட்டப்பில் வந்து ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக சொல்லக்கூடிய சேனல் அது. மெரின் செட்டப்பு ப்ளஸ் வந்து மெரின் செட்டப்பு உண்டான சம்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சேனலை ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ அந்த சேனலும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் அந்த சேனல்லையும் பார்க்கலாம். அதுக்கப்புறமே வந்துட்டு நீங்கள் ஃபிஷ்ஷை பற்றியும் இல்லை வந்து நீங்கள் ஒரு அக்வாரியம் ஷாப்பை பற்றியும் ஜென்ரலான விஷயத்தை நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வேதா ஃபிஷ் ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. ஸோ எனக்கு அவர் பேசுகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா நிறைய உண்மையை சொல்லிடுவார். அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வந்து ஒளிவு மறைவாக வந்து வீடியோ போட மாட்டார், ரொம்ப ஓப்பன் டைப்பாக வந்து வீடியோ போடுவார். ஸோ நான் வந்து அவரோட சேனல், அவரோட வீடியோஸ் வந்து எது போட்டாலுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்துருவேன். ஸோ நான் மற்றது வந்து நான் அக்சசரிஸ் வீடியோஸ்லாம் வந்து சில இதெல்லாம் பார்க்க மாட்டேன், நிறைய பார்க்க மாட்டேன். ஆனால் வந்து இந்த கண்டென்ட் போடுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நான் ப்ராப்பராக வந்து பார்த்துருவேன். ஸோ வேதா ஃபிஷ் ஃபார்ம் சேனலை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து அவர் ஓப்பனாகவே சொல்லுவார். உங்களுக்கு வந்து ஒரு புரியறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவர் வந்து யதார்த்தமாக சொல்ல விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈஸியாக புரியும். ஸோ இது வந்து நம்ம ஜென்ரல் நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வேதா ஃபிஷ் ஃபார்ம் வீடியோ வந்து நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிக்கான கண்டென்ட். ஸோ யூனிக்கான கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து ஸோ இப்படிலாம் ஒரு கண்டென்ட் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நிறைய தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கீப்பர் தமிழ்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல். ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா யூனிக்கான கண்டென்ட்டு, நிறைய ஃபார்ம் வீடியோஸ் போடுறாங்க, நிறைய ஷாப் டூர் வீடியோஸ் போடுறாங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் ஷாப் இருக்குது. அப்புறம் வந்து ஃபிஷ்ஷஸில் வந்து நிறைய யூனிக்கான கண்டென்ட்ஸ் நான் உங்களுக்கு சொன்னால் புரியாது. நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய சேனல்லாம் நீங்கள் டைப் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியே பாருங்கள். கண்டிப்பாக அந்த எனக்கெலாம் இந்த சேனல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக வந்து யூனிக்கான கண்டென்ட்லாம் ரொம்ப க்ரியேட் பண்ணி போகிறாரு. ஸோ இந்த மாதிரி சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து இப்போ எப்படி நம்ம வந்து சம்பு ரிலேட்டடாக வந்து டெப்த்தாக போடுறோமோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரோட கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்டென்ட்டை, அதாவது அவங்களோட டாப்பிக்கை பொறுத்து அவங்க வந்து ரொம்ப டெப்த்தாக போகிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி சேனலை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே என் சேனலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிச்சு. ஸோ மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.